Hello friends, welcome to all. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றோர் சித்திரமில் இருக்கக்கூடிய வ.சுப.மாணிக்கம் அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். பர்மாவில் ரங்கூன் நகரில் உள்ள ஒரு கடையில் அடிப்பையனாக, அடிப்பையன் அப்படின்னா உதவியாளன், பணியாற்றினான் ஒரு சிறுவன். அவனிடம் கடை முதலாளி ஒரு பெயரை குறிப்பிட்டு அந்த நபர் வந்து தன்னை எங்கே என்று கேட்டால் முதலாளி இல்லை என்று சொல்லுமாறு வற்புறுத்தினார். ஆனால் அந்த சிறுவனோ, நீங்கள் வெளியில் இருந்தால் அவ்வாறு கூறலாம், இல்லாத போது எப்படி பொய் சொல்வது, சொல்ல மாட்டேன் என்று பிடிவாதமாக கூறினார். அவர் யார் அப்படின்னா, அவர் தான் வ.சுப.மாணிக்கம் அப்படின்றவர். தமிழின் சிறப்புகளை பற்றி ஆய்வுகள் பல செய்தமையால் தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர் வ.சுப.மாணிக்கம். தமிழ் இமயம் அப்படின்னு சொல்லப்படுறவர் யார் அப்படின்னா வ.சுப.மாணிக்கம். எதனாலனா தமிழின் சிறப்புகளை பற்றி ஆய்வுகள் நிறையா செஞ்சிருக்காரு. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் என்ற அமைப்பை நிறுவி தமிழ் சுற்றுலா மேற்கொண்டவர். தமிழ் சுற்றுலா மேற்கொண்டவர் யாரு? வ.சுப.மாணிக்கம். எங்கும் கல்வி எதிலும் சாரி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் நடத்தியிருக்காரு. அழகப்பா கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் முதல்வராகவும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் பணியாற்றினார். அழகப்பா கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் முதல்வராகவும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியிருக்கார். மதுரை காமராசர் பல்கலைக்கழக துணைவேந்தராக சிறப்புடன் செயலாற்றிய போது மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தராக சிறப்புடன் செயலாற்றிய போது பல்கலைக்கழக நடைமுறைகள் தமிழில் இருக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்ததுடன் அங்கு தமிழாய்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக வழிவகுத்திருக்காரு. திருவனந்தபுரத்தின் திராவிட மொழியியல் கழகத்தில் முது பேராய்வாளராக பணிபுரிந்த போது திருவனந்தபுரத்தின் திராவிட மொழியியல் கழகத்தில் முது பேராய்வாளராக பணிபுரிந்த போது தமிழ் யாப்பியல் வரலாறும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் ஆய்வு மேற்கொண்டார். தமிழ் யாப்பியல் வரலாறும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் ஆய்வு கொண்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வ.சுப.மாணிக்கம் அப்படின்றவர் தான். சங்க பாடல்களின் நுட்பங்களை கட்டுரைகளாக எழுதுவதில் ஆற்றல் மிக்கவரான இவர். சங்க பாடல்களோட நுட்பங்களை கட்டுரையாக எழுதுறதுல ஆற்றல் மிக்கவர் யாருன்னா வ.சுப.மாணிக்கம். அவர் தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியவர். தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி அப்படின்ற பல நூல்களை இயற்றியிருக்காரு. தமிழுக்கு புதிய சொல்லாக்கங்களையும் உவமைகளையும் உருவாக்கி தருவதில் தனி ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தவர். தமிழுக்கு புதிய சொல்லாக்கங்களையும் உவமைகளையும் உருவாக்கி தருவதில் தனி ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆராய்ச்சி, கட்டுரை, நாடகம், கவிதை, உரை, கடித இலக்கியம், பதிப்பு என பல்துறை ஆளுமையாக அவருக்கு தமிழக அரசு அவருடைய மறைவுக்கு பிறகு தமிழக அரசு அவருடைய மறைவுக்கு பிறகு திருவள்ளுவர் விருது வழங்கியதுடன் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவருடைய நூல்களை நாட்டுடைமை ஆக்கி சிறப்பு செய்தது. வ.சுப.மாணிக்கம் என்ன விருது வாங்கியிருக்காருன்னா திருவள்ளுவர் விருது. அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு. அவருடைய தமிழ் திறத்துக்கு ஒரு பதம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, ஐந்து கோடி தமிழர் தொகை இருந்தும் ஆயிரம் படிகள் விற்பதற்கு மாமாங்கம் ஆகின்றது. வாங்க ஆற்றல் மக்களிடம் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. எத்தனையோ புது கோலங்கட்கும் கேளிக்கைகட்கும் தலைக்கால் தெரியாமல் செலவு செய்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நூல்கள் வாங்கும் அறிவு பழக்கத்தை மக்களிடம் பரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்காரு. இப்போ இவரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, தமிழின் சிறப்புகள் பற்றிய ஆய்வு செஞ்சதுக்காக தமிழ் இமயம் அப்படின்னு போற்றப்படுறாரு வ.சுப.மாணிக்கம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றினதுக்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் நடத்தியிருக்காரு. அழகப்பா கல்லூரியில தமிழ் பேராசிரியராக இருந்திருக்காரு, முதல்வராக இருந்திருக்காரு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல தமிழ் துறை தலைவராக இருந்திருக்காரு. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தது இருந்ததப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பல்கலைக்கழக நடைமுறைகளை தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருவனந்தபுரத்தின் திராவிட மொழியியல் கழகத்தோட முது பேராய்வாளராக பணிபுரிஞ்சப்போ தமிழ் யாப்பியல் வரலாறும் வளர்ச்சியும் அப்படின்ற தலைப்புல ஒரு ஆங்கிலத்துல ஆய்வு மேற்கொண்டிருக்காரு. இவர் நூல்கள் என்னென்னா த தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி உள்ளிட்ட பல நூல் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு புதிய சொல்லாக்கங்களையும் உவமைகளையும் உருவாக்கி தருவதில் தனி ஈடுபாடு கொண்டிருக்காரு. தமிழக அரசு இவரோட மறைவுக்கு பின்னாடி திருவள்ளுவர் விருது வழங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவருடைய நூல் நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சங்க பாடல்களின் நுட்பங்களை கட்டுரையாக எழுதுறதுல ஆற்றல் மிக்கவராக இருந்தது யாருன்னு கேட்டாங்கன்னா வ.சுப.மாணிக்கம் அவர் தான். இப்போ பன்னிரெண்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய சான்றோர் சித்திரம்ல முழுமையாக முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே பதினோராம் வகுப்புல இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்களை முழுமையாக பார்த்துருக்கோம். பன்னிரெண்டாம் வகுப்பு முழுமையாக பார்த்துருக்கோம். Thank you.